ஹாய் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வண்டியோட ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். நம்ம வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா டுவெல் சிக்ஸ்டீன், டாட்டாவோட டுவெல் சிக்ஸ்டீன் மாடல் தான். நம்ம வண்டி வந்து டுவெல் டுவெல்லோட அடுத்த மாடல். கொஞ்சம் இன்ஜின் வந்து ஹார்ஸ் பவர் கூட. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் என்னென்ன ஸ்டிக்கரிங்லாம் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா பேர் போட்டிருக்கோம். அம்மா பேர்லேருந்து பக்கத்தில் ஹார்ட் பீட் போகிற மாதிரி அம்மா சிம்பிள் போட்டு போட்டிருக்கிறோம். நேம் போர்டு வந்து பார்த்திங்கன்னா மரியான்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறோம். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கரு. அப்புறம் வந்து மிக்கி மவுஸ் ஒட்டியிருக்கிறோம். மிக்கி மவுஸ் வந்து எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே அது ரொம்ப பிடிக்கும், அதனால் அதை போட்டிருக்கிறேன், அந்த ஸ்டிக்கர் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம வந்து கீழே பார்த்தீங்கன்னா திசை மாறா பறவை ஒரு நல்ல நேமோட பண்ணியிருக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டயர் வந்து எட்டே காலுக்கு இருபது, எட்டு புள்ளி இருபத்தஞ்சி ஆறு இருபது நம்ம டயர் சைஸ் வந்து. டீசல் டேங்க் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது லிட்ரு. அப்புறம் டெஃப் ஆயில் டேங்க் வந்து இருபது லிட்ரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு சாப்பாடு பாக்ஸு, சாப்பாடு பாக்ஸுங்கிற மாதிரி ஒரு கிச்சன் மாதிரி செட்டு, அதாவது உள்ள அடுப்பு பாத்திரங்கள் இந்த மாதிரிலாம் வச்சு பண்ணிக்கிற சமையல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாக்ஸ் என்ன அடிச்சிருக்கு. வண்டி பிரேக் லைட் வந்து இந்த மாதிரி எல்இடி லைட்டு, டுவெல் டுவெலுக்கு வந்து நார்மலாக தான் வரும். இதுக்கு வந்து எல்இடி லைட்டு. அப்புறம் பின்னாடி வந்து நம்ம ஒரு ஏழு கலர் லைட் மாட்டி இருக்கும், பிரேக் பிடிச்சி அனுப்பிட்டு தெரிகிற மாதிரி. தொட்டி சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபது அடி லென்த்து, ஏழரை அடி அகலம். நம்ம வந்து இந்த டயர் வந்து இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ரொம்ப தேஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் அதை இன்னொரு டயர் வாங்கி அந்த மாதிரி போடணும், அதை ஃப்ரண்டில் தூக்கி போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு பிங்க் கலர் எல்இடி லைட்டு, இது வந்து பிங்க் கலரு, இது ஒயிட் கலர் லைட்டு. வண்டி எப்படி இருக்குது? வண்டி மெயின்டெனன்ஸ்லாம் ரொம்ப கம்மி. அதாவது ஓனர் கம் டிரைவராக ஓட்டினா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். டிரைவர் போட்டு ஓட்டினா வண்டி எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்ம வண்டி மைலேஜ் வந்து ஆறு டு ஏழு, ஏழரை ஏழரை வரைக்கும் அதிகபட்சம் வருது. அப்புறம் வாங்க வண்டி உள்ளே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இது வந்து டோர் சைடு நம்ம ஒட்டியிருக்க ஸ்டிக்கரிங் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கா? உள்ளே வந்து நம்ம வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஏர் ஹார்ன் மாட்டியிருக்கோம், ஆறு பைப் மாட்டியிருக்கோம். அதுக்கு உண்டான கட் அவுட்ரு. இது வந்து மூணு பைப்புக்கு உண்டான கட் அவுட்ரு. வண்டி உள்ளே வந்து நம்ம எந்த மாதிரி இன்டீரியர், அதாவது எந்த மாதிரி பண்ணியிருக்கோங்கிறத பாருங்கள்.
இதில் வந்து வண்டியில் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டீரிங்கில் வந்து வால்யூம் கூட்டுறது, குறைக்கிறது, அப்புறம் வந்து ஃபோன் கால் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணுறது எல்லாமே இதுலேயே வந்துடும் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து க்ரூஸ் கண்ட்ரோலும் இருக்குது, க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. அப்புறம் ஏர் கூலர் வந்துடும், ஏசி வராது, ஏர் கூலர் தான். இதில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டச் ஸ்க்ரீன் மாட்டியிருக்கிறோம். அதான் நைட்டு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு, மொபைலில் பார்க்குறத விட இதில் கொஞ்சம் படம் பார்த்துட்டே போனால் கொஞ்சம் தூக்கம் வராமல் இருக்குங்கிறதுக்காக டச் ஸ்க்ரீன் மாட்டியிருக்கிறோம். இது வந்து நம்ம அடிஷ்னலாக மாட்டினா தான். இது வந்து நானே ஃபிட் பண்ணது தான், கடையில் எங்கேயும் கொண்டு கொடுத்து ஃபிட் பண்ணலை. அப்புறம் இதில் வந்து ஒரு ஃபேனு, ஏன்னா நம்ம வந்து நைட்டு இதில் தான் தூங்குவோம், தூங்குறதுக்காக ஒரு ஃபேனு. கீழே வந்து நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்கோம். இதில் வந்து எட்டு இன்ச்சு சப்பு. இதில் வந்து அடிஷ்னலாக ஒரு செட்டும் ஒன்று இதில் ஒன்று வந்துடும், கம்பெனி செட்டு. ஆனால் அது அந்தளவுக்கு ஒர்த்து இருக்காது, அதனால் நம்ம இந்த இது மாட்ட வேண்டியதாக இருந்துச்சு. பிறகு அப்புறம் வந்து மேலே வந்து ரெண்டு டாப் பாக்ஸ் வரும். இதில் ஃபைல்ஸு எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது வைக்கணும்னா வச்சுக்கலாம், திங்ஸ் எதுவும் வைக்கணும்னா வச்சுக்கலாம். பின்னாடி இந்த மாதிரி இதில் ஒரு பாக்ஸ் வரும். இதில் வந்து இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொசுபத்தி வைக்கிறதுக்காக இது வச்சுருக்கிறோம். கொசுபத்தி ஏன்னா வண்டியில் படுக்கும்போது நமக்கு எதுலேயும் வைக்க முடியாது, சேஃப்டி கிடையாது. அதனால் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கி வச்சுருக்கிறோம். இதில் கொசுபத்தி வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா இது கவர் பண்ணி ஃபுல் மூடிடலாம். மூடிட்டோம் அப்படின்னா நமக்கு சேஃப்டி தானே இது அப்படிங்கிறதுக்காக இது ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் தான் வாங்கினோம். நூற்றி இருபது ரூபா வந்துச்சு. அப்புறம் இது ஒரு தண்ணி கேனு, குடிக்கிறதுக்காக தண்ணி வச்சு வச்சுருக்கோம். வெயில் நேரத்தில் அங்கங்கே நிப்பாட்டி வாங்க முடியாதுங்கிறதுக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒன்று வாங்கி வச்சுருக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா வண்டி நிற்கும் போது நம்ம எங்கேயாவது லோடு இல்லாத டைமில் படம் பார்க்குறதுக்காக. ஏன்னா நம்ம வண்டி பேட்டரியில் நம்ம படம் பார்த்தோம், செட்டு நம்ம ஆன் பண்ணி படம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டரி டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் இது ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர். இது வந்து எங்கே வாங்கினோன்னா இதுவும் கன்னியாகுமரியில் தான் வாங்கினோம். விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்நூறுரூபா. இது வந்து நம்ம குபேரன் தாத்தா, அவருக்கு வந்து எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து மொபைல் ஸ்டாண்டு, மொபைல் வைக்கிறதுக்காக. பாய் நண்பர்களே. அப்புறம் என்னென்னா நம்ம இதை வந்து ஃபஸ்ட் டைமாக நம்ம இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டு விட்ருக்குறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நண்பர்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.